Hi, hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில EV இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு Ather லவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ Ather வந்து ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ather Ritza அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதோட பேட்டரி வந்து 3.7 கிலோவாட் ஹவர் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட மைலேஜ் பர் சார்ஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 கிலோமீட்டர் வரை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 1.2 லேக்ஸ் வரை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற Ather மாடலுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீட் வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதே ஏப்ரல் 6ஆம் தேதி இன்னொன்றும் லான்ச் பண்ண போகிறாங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, Ather வந்து ஒரு ஸ்மார்ட் ஹெல்மெட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்மார்ட் ஹெல்மெட்டோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேலோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸோ வந்து இன்னும் கிடைக்கப்பெறவில்லை.